உனது பிரச்சனைகளைக் கண்டு நீ அஞ்சாதே, அது கானல் நீர் போன்றது. யாருக்கும் நீ அஞ்ச தேவையில்லை. எதுவாக இருந்தாலும் சரி செய்து நல்ல வாழ்க்கை அமைத்துக் கொடுப்பது உன்னுடைய அப்பன் முருகனான எனது கடமையாகும். எந்த நேரமும் என்னுடைய நாமத்தை சொல்லிக் கொண்டிருக்கும் உனக்கு நான் சிறந்த பரிசை கொடுக்கப் போகிறேன். அந்த பரிசு என்னவென்று யோசிக்காதே. உன்னுடைய வாழ்க்கை உனக்கு பிடித்தாற்போல் அமைத்து அதை பரிசாக உனக்கு நான் அளிப்பேன். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை நான் மகிழ்ச்சியாக அமைத்து தருவேன். என்னை ஒரு சில நேரம் உணர முடிகிறது, ஒரு சில நேரம் உணர முடியவில்லை என்று நீ வருந்துகிறாய். நீ என்னை அழைத்தால் நான் நிச்சயம் வருவேன். ஒரு மனநிலையோடு அழைக்கும் பொழுது என்னை உணர்கிறாய். நீ பல குழப்பத்தில் என்னை அழைக்கும் பொழுது உன்னால் என்னை உணர முடியவில்லை. உன்னுடைய மனக்குழப்பங்களை விட்டுவிடு. அனைத்தும் சரியாகும் நேரம் இது. உன்னுடைய மனக்குமுறல் கேட்டு ஓடி வந்திருக்கின்றேன். என்னால் முடியாது என்று இங்கு ஒன்றும் இல்லை. அப்படி இருக்கையில் உனக்கு காலதாமதம் ஆகிறது என்றால் உனக்கு என்று ஒரு கணக்கு நான் வைத்திருப்பேன். அதை புரிந்து கொள். உன்னுடைய மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் அந்த காரியம் நிச்சயம் விரைவில் வெற்றி பெறும். எதற்கும் அஞ்சாதே, யாரும் இல்லை என்று வருந்தாதே. கற்றுக் கொடுக்கும் குருவாகவும் இருப்பேன். அதே சமயம் தோள் கொடுக்கும் தோழனாகவும் இருப்பேன். உனக்காக நான் எந்த உருவத்தில் வேண்டுமானாலும் வருவேன். யாமிருக்க பயமேன் உனக்கு?